மெளனமே மகத்தானது. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. வாழ்க்கையில் எப்போவுமே ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்க முடியாது. பயனுள்ளதாகவும் இருக்காது. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் ஒரு 90% பயனில்லாததாக தான் இருக்கும். பயனில்லாமல் தான் போகும். அந்த 10% தான் பயனுள்ளதாக இருக்கும். வாழ்க்கையில் எப்பொழுதுமே அமைதியாக இருக்க கற்றுக்கணும். அமைதியாக இருக்க கற்றுக்கிட்டால் வாழ்க்கையில் எப்போவுமே குழப்பம் இல்லாமல் தெளிவான பாதையில் பயணம் பண்ண முடியும். அமைதியாக இல்லைன்னா பாதையும் தெளிவாக இருக்காது, வாழ்க்கையும் புரியாத ஒரு புதிராக இருக்கும். நீங்கள் எப்பொழுதுமே அந்த 10% பேசக்கூடிய பேச்சு பயனுள்ளதாக இருக்கு இல்லையா, அந்த வார்த்தைகளை மட்டுமே நீங்கள் எப்பொழுதும் பயன்படுத்தணும். அப்போது நீங்கள் பேசக்கூடிய பேச்சு அத்தனையுமே பயனுள்ளதாக மாறிடும். அப்போது நீங்கள் அதிகமாக பேசாமல் அளவாக பேசிட்டு அந்த 10% இருக்கக்கூடிய பயனுள்ள பேச்சை மட்டும் நீங்கள் பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதில் ரொம்ப கவனமாக இருந்து செயல்படக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். அப்படி ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு அமைஞ்சிரும். எப்பொழுதுமே மௌனம் அழகானது தான். ஆனால் பேச்சு எப்படி இருக்கணும் அப்படின்னா அதை விட அழகானதாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது மௌனம் தேவைப்படாது. மௌனத்தை விட பேச்சு அழகாக இருக்குது அப்படின்னு சொன்னால் மௌனம் தேவைப்படாது. ஆகையால் நீங்கள் எப்பொழுதும் ஒரு பேச்சை, சொற்களை தேர்ந்தெடுத்து பேச கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது வாழ்க்கையில் நீங்கள் ஒரு தொழில் செய்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, எப்பொழுதுமே நீங்கள் அமைதியானவர்களாக, அழகானவர்களாக இருக்க முடியும்.
அதே நேரத்தில் உங்களுடைய வார்த்தைகளும் அழகாக இருக்கும். மற்றவர்களுடைய மனதை ஈர்க்கக்கூடிய சக்தி உங்களுக்குள் பிறக்கும் என்பதுதான் உண்மை. ஆகையால் நீங்கள் எப்பொழுதும் அழகான வார்த்தைகளை பயன்படுத்தி நீங்கள் அற்புதமான மனிதனாக இந்த பூமியில் வலம் பெற வேண்டும். நன்றி.